கார்த்திக் இப்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மொத்த சொத்துலேருந்து அதாவது கௌதம் பேரில் என்னென்ன இருந்துச்சோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட பேருக்கு வந்துடுச்சு. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக் இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அதுவும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேரையுமே இப்படி அடித்து துரத்த போகிறாங்க, அதாவது இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா துரத்த போகிறாங்க அப்படின்றத கேட்கும்போது உண்மையிலேயே எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இப்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக், அஞ்சலி, பைரவி மூணு பேரையுமே நம்ம கௌதமோட வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க. அவங்க வந்தாலே அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்கும் ஏது இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ கோர்ட்டு ஆர்டர் வச்சுருக்காங்க. அதாவது கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்காக. ஏன்னா இந்த மொத்த சொத்து, அதாவது சொத்துலேருந்து நம்ம கௌதம் பேரில் இருந்த அந்த வீடு, அடுத்ததாக கம்பெனி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் பேருக்கு மாறிடுச்சு. அதாவது ஒரே கையெழுத்தில் தலையெழுத்தே மாறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்படி நம்ம கௌதம் போட்ட கையெழுத்துனால இப்படி மூணு பேர், அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேரோட தலையெழுத்தும் இப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் கார்த்திக், அஞ்சலி, அதுக்கப்புறம் நம்ம பைரவி மூணு பேருமே கார்லேருந்து இறங்கி மாசா வந்து பார்த்தீங்கன்னா நின்று அவ்வளோதான் இந்த வீடு நமக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து இது அந்த வீடு நமக்கு சொந்தம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அஞ்சலி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து கௌதமை சுற்றி சுற்றி வந்தார், அண்ணன் அண்ணன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதே மாதிரி கார்த்திக் இருந்துட்டு இங்கே அதாவது அஞ்சலி வந்து இப்போ என்ன நினைக்கிறா, அப்படியே அந்த வீட்டை பார்த்து இன்னையோட வந்து இப்போ என்ன நமக்கு பிடிச்ச சனியம் ஒழிஞ்சது, அந்த இலக்கியாவை அவ்வளோதான் இந்த வீட்டை விட்டு நான் விளப்ப வெ விரட்ட போகிறேன், இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பேருமே உள்ளே கிளம்பி போக ஆரம்பிச்சிடறாங்க. மூணு பேரும் உள்ளே போனதுக்கப்புறமா இந்த பைரவி ஆரம்பிக்கிறா. ஏன்னா பைரவி என்னோட பழைய கணக்கை வந்து இப்போ என்ன தீர்க்கறதுக்கு பாக்கி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தா இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. ஆனால் இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கவும் இல்லை. அதே மாதிரி அந்த ஒரு விஷயம் ஆல்ரெடி நடந்துமே கூட அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அதை யோசிச்சு பார்க்கல அப்படின்றதான் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் முன்னாடியே இந்த வீட்டை விட்டு போனாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் யார், இந்த வீட்டோட புள்ள இல்லை, ஜானகியோட புள்ள இல்லை அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சு நம்ம கௌதம் வீட்டை விட்டு வெளியே போனார். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் வெளியே போனாங்க. அந்த ஒரு டைமில் இந்த கார்த்திக், அஞ்சலி அப்போவும் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா துரத்துனாங்க.
அந்த ஒரு டைமில் நம்ம கௌதமும் இலக்கியாவும் நமக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து இல்லை, பணம் இல்லை, சுகம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இது எல்லாத்தையுமே அவர் விட்டுட்டு போகல. அவர் கடைசியில் என்ன பண்ணாங்க, அதாவது கௌதம்காக இலக்கியாவும் இலக்கியாவுக்காக கௌதமும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனாங்க. வேலைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி கிடைக்கிற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு சம்பாதிச்சாங்க. அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாங்க. அதனால் இவங்களுக்கு அது எல்லாமே ஒன்றும் பெருசு கிடையாது. இந்த சொத்து எல்லாத்தையுமே இழக்கிறது, இது எல்லாத்தையுமே இழந்து நடு ரோட்டுக்கு வர்றது, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வர்றது, இது எதுவுமே அவங்களுக்கு புதுசு கிடையாது. அதனால் கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு அரு அதிர்ச்சியாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில தான் இருக்காங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு பக்கம் இந்த பைரவி, அஞ்சலி இவங்க எல்லாருமே வந்து இவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் இது எல்லாமே கார்த்திக் பேருக்கு மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம், அதாவது முதல்ல கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேரும் கார்த்திக் அவன் வாயால் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம், அவன் சொன்னான்னா போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வாயை திறந்து ஆமாம் நான் தான் சொல்கிறேன், மூணு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுனா நீயும் அவங்க கூட போயிடுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சான். இதை கேட்ட உடனே அவன் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்குள்ளவே இவங்க வந்து எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஏதோ கார்த்திக்கு மிகப்பெரிய கொடுமையாக பண்ண மாதிரியும், அதாவது இவன் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிடுங்கி வச்சு அனுபவிச்சிருந்த மாதிரியும், அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கைக்கு வந்துடுச்சு அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் இப்படி சொன்னோடனே உன்னை மாதிரி ஒரு புள்ளைய பெற்றதுக்கு இப்போ தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலப்படுறான், அசிங்கப்படுறேன், ஏதோ ஊரை அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெற்று எடுக்காத பிள்ளையாக இருந்தாலுமே கூட என்றைக்குமே என்னை அவன் விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனால் நீ எல்லா டைமும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டு கொடுத்துட்ட. அது மட்டும் இல்லாமல் இப்போ சொல்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்ன்ற ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருக்கிறது, நீ என்னோட மகனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பல்லாருன்னு கன்னத்து மேலேயே அறையும் ஆரம்பிச்சுறாங்க. நான் இப்போ சொல்கிறேன் பாரு கார்த்திக், நாங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் இருக்கோமோ, அதாவது எங்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. கௌதமும் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பணத்துலேயே புரண்டவங்க கிடையாது. அவங்க எங்கே போனாலும் பொழைச்சிக்குவாங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க கூட இருந்தாலே எனக்கு அதுவே போதும். இந்த சொத்து பணம் எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. எல்லாத்தையுமே நீயே வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு, நீ சந்தோஷமா இருந்தாலே எங்களுக்கு அதுவே போதும். ஆனால் அஞ்சலி உன்னை எந்த நிலைமைக்கு ஆளாக்குறான்னு மட்டும் பாரு, இப்போ உனக்கு எதுவுமே புரியாது. நான் சொல்ல வரதெல்லாம் சீக்கிரமாக கூடிய சீக்கிரத்துலேயே உனக்கு நல்லா தெளிவாக புரிய வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அவளோட சுயரூபத்தை காட்ட தான் போகிறான். இந்த சொத்து எல்லாமே உன்னோட பேருக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமாக இருக்காது, எனக்கு நல்லாவே தெரியுது. நீ சந்தோஷமாக இருக்க அப்படின்னா அதில் சந்தோஷப்படுற மொதல் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நானாக தான் இருப்பேன், அதிகமாக சந்தோஷப்படுற ஆள், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உரைக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அடி வேறு கொடுத்துட்டாங்க. இப்போ கார்த்திக்கு உரைச்சி தான் ஆகணும். இதுக்கு மேலே கார்த்திக்கால் எதையுமே பேசவும் முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு பலமாக அடித்தது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே தெளிவாகவும் சொல்கிறாங்க. இதுதான் விஷயம், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ இது மாதிரி பேசிகிட்டு இருந்த அப்படின்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கு மேலே நீ இந்த மாதிரி பேசவும் கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் திரு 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 முழிச்சிட்டு இருக்கான். அஞ்சலி ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிக்கிறா. கார்த்திக் இவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, கார்த்திக் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உரிமையை வாங்கி கொடுத்தேன், இப்போ உங்கள் சொத்தை வாங்கி கொடுத்துருக்கேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்யம் தான் கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மனசை தேத்திக்கிட்டு இருக்கா. ஆனால் கார்த்திக்கோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக குறு குறுத்துட்டே இருக்குது. அதே மாதிரி நம்ம கௌதம் இலக்கியா இந்த வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஜானகியும் கூடவே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் கார்த்திக்கோட மனசுக்குள்ளே நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமோ அப்படின்ற ஒரு உணர்வு மட்டும் இருந்துட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் இல்லை, நம்ம கௌதம் இலக்கியா ஜானகி இவங்களோட முகத்தை பார்க்கல. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க, தன்னோட அம்மாவும் வெளியே போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்ம கார்த்திக்கால் வந்து பார்த்தீங்கன்னா அதை தாங்கிக்க முடியல. அவனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திருதுன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஆனால் அதை வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. அதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதா, இல்லை சோகமாக இருக்கிற மாதிரி கா காட்டிக்கிறதா, வருத்தமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதா, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கார்த்திக்கு தெரியல. சைலண்ட்டாக அவர் பாட்டுக்கு இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி அஞ்சலிக்கு நம்ம இலக்கியாவை துரத்திட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்கா. அப்படி மாடிக்கும் கீழேக்கும் இது எல்லாமே என்னோட வீடு தான், எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் தான் கார்த்திக்கு அஞ்சலியோட முழு சுயரூபம் தெரிய வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.